அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லை, என் வாழ்க்கையில் இதற்கு மேலே கஷ்டப்படவும் எதுவுமே கிடையாது, பணவரவு அப்படிங்கிறது எனக்கு அதிகரித்து கொண்டே இருக்கணும், ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே சுக்கிரஹோரை நேரத்தில் நாளைய தினம் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரட்டாசி இரண்டாவது வெள்ளிக்கிழமை நாளைய தினம் வருகிறது. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நம்மளுக்கு 3 நேரங்கள் இந்த சுக்கிரஹோரை நேரம் அப்படிங்கிறது வரும். இந்த சுக்கிரஹோரை நேரத்துல நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்திற்குமே நம்மளுக்கு கை மேல பலன் தரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிரஹோரை நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை காலையில 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் சுக்கிரஹோரை நேரம். அதே மாதிரி மதியம் 1லிருந்து 2, இரவு 8லிருந்து 9 மணி. இப்போ நான் உங்களுக்கு 3 நேரங்கள் இந்த சுக்கிரஹோரை நேரம் கொடுத்துருக்கிறேன். நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை இந்த 3 நேரங்களில் உங்களுக்கு எது வசதியாக இருக்குமோ அந்த நேரத்தை தேர்வு செய்து நீங்கள் செய்து கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில பண பிரச்சனையினால பல பிரச்சனைகளை நாம சந்திச்சு கொண்டு இருக்கிறோம். நாம நினைத்த மாத்திரத்தில் பணம் உடனடியாக நம்ம கைக்கு வரணும். கூரையை பிச்சுக்கிட்டு பணம் கொட்டணும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி தாங்க ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். பட் நம்மளுக்கு எஃபெக்டிவ்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்கும், ரொம்ப சக்தி வாய்ந்ததும் கூடங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை வந்து நம்ம சுக்கிரஹோரை நேரத்துல செய்ய சொல்லியிருக்கோம் இல்லைங்களா. அப்படி சுக்கிரஹோரை நேரத்துல உங்களுடைய இடது உள்ளங்கையில அந்த சுக்கிர மேடு இருக்கும் இல்லைங்களா, கட்டை விரலுக்கு கீழே மேடா இருக்கும், அது சுக்கிர மேடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுக்கிர மேட்டுல இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, இந்த சிம்பிளை, இது வந்து money அட்ராக்ஷனை ஏற்படுத்தக்கூடிய சிம்பிள். இந்த சிம்பிளை வந்து கிரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் கொண்டு நீங்க உங்க இடதுகை கட்டை விரலுக்கு கீழ் இருக்கக்கூடிய மேடு சுக்கிர மேட்டுல இந்த சிம்பிளை நீங்க எழுதினால் போதும். இதை எழுதிட்டு நாம சொல்லக்கூடிய சுவிட்ச் வேர்டு ஒன்று இருக்குதுங்க.
இந்த சுக்கிர மேட்ல வந்து நாம இதை எழுதும் பொழுது நம்மளுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். எப்படி பணம் நம்ம கைக்கு கிடைக்கும்? இதை எழுதிட்டு வீட்டுக்குள்ளாரையே உட்கார்ந்துட்டு இருந்தா நம்மளுக்கு பணம் கிடைச்சிடுமா அப்படின்னு நிறைய பேர் சொல்வீங்க. அப்படி கிடையாதுங்க. இந்த பணம் நம்மளுக்கு எப்பயோ யார்கிட்டயோ எப்பயாவது அவங்கள்ட்ட பணம் கொடுத்துருப்போம். அந்த பணத்தை அவங்க திடீர்னு நம்ம கிட்ட வந்து கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு லோன் அரேஞ்ச் பண்ணியிருப்போம், அந்த லோன் சாங்ஷன் ஆகி பண வரவு வந்து அதிகரிக்கும். இல்லைன்னா யாருக்கிட்டையாவது நாம் ஒரு சீட்டு ஏதோ ஒன்று போட்டு வச்சிருப்போம், அதை மறந்தே போயிருப்போம். அதன் மூலமா நம்மளுக்கு பண வரவு வந்து அதிகரிக்கும். உங்களுக்கு உங்க வாழ்க்கை முறைப்படி எந்தெந்த வகையிலெல்லாம் பண வரவு அதிகரிக்குமோ அந்தந்த பணவிலையெல்லாம் வந்து அந்த வகையிலெல்லாம் உங்களுக்கு பண வரவு வந்து அதிகரிக்கும். அந்த வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இந்த பரிகாரம் ஏற்படுத்தி கொடுக்கும். நாம அந்த கொடுக்கக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா? இந்த சுவிட்ச் வேர்டையும் நாம வந்துட்டு எழுதணும், இல்லைன்னா சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு 45 டேஸ் நீங்க ஒரு இதை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க கேட்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பணத்தை, இந்த வேர்டை சொல்லிட்டு நீங்க என்ன பணத்தை உங்க மனசுல நினைச்சுக்கிட்டு சொல்றீங்களோ அந்த பணம் உடனடியாக உங்க கையில் இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சுவிட்ச் வேர்டு. நிறைய பேருக்கு சுவிட்ச் வேர்டுனா என்னன்னு தெரியாம இருந்திருக்கலாம். அவங்களுக்காக நான் ஒரு சின்ன தகவலை சொல்லிக்கிறேன். இந்த சுவிட்ச் வேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு எப்படி சமஸ்கிருதத்தில் மந்திரங்கள் இருக்கிறதோ அதே மாதிரி ஆங்கிலத்தில் மந்திர சொற்கள் அப்படிங்கிறத தான் இந்த சுவிட்ச் வேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. Squirrel, bring, gold, clouds, windfall. வின்ஃபால்னா என்னன்னா கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும். கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுற அளவுக்கு நம்மளுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. இந்த வேர்டை நீங்க சொல்ல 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 நீங்க என்ன பணம் உங்க மனசுல நினைச்சுக்கிட்டு சொல்றீங்களோ அந்த பணம் கட்டாயம் உங்க கையில இருக்கும். அந்த மணி அட்ராக்ஷன் சிம்பிளையும் நீங்க உங்க கட்டை விரலுக்கு கீழ் இருக்கக்கூடிய சுக்கிர மேட்டுல எழுதணும். இந்த வேர்டை வந்து 45 தடவை வந்து நம்ம சொல்லணும். ஒரு 45 தடவை நம்ம சொல்லணும். நீங்க ரொம்ப கூடுதல் அமௌண்ட்டாக நீங்க நினைச்சிருக்கீங்க, எங்களுக்கு வந்து ஒரு 10 லட்சம் 15 லட்சம் வேணும் அப்படிங்கிறவங்க தொடர்ந்து 45 தடவை 45 டேஸ் நீங்க சொல்லணும். தொடர்ந்து 45 தடவை சொல்லணும். 45 நாட்கள் நீங்க தொடர்ந்து சொல்லும் பொழுது நீங்கள் நினைத்த பணம் எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, அந்த பணம் ஏதோ ஒரு வகையில உங்களை வந்து சேரும். நிச்சயம் இந்த பரிகாரத்தை வந்து நாளைய தினத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிர ஹோரை அன்று செய்வது மிக மிக சிறப்பான பலனை நம்மளுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாளைக்கு சுக்கிரவரதர் பிறந்த நாள் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்குது. அப்படி அவர் பிறந்த நாள்ல சுக்கிரஹோரை நேரத்துல நாம இதை செய்யும் பொழுது கண்டிப்பா நீங்க என்ன பணத்தை நினைச்சு நீங்க இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அதை செய்யலாம். கண்டிப்பா உங்க கை மேல அது பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை வந்து நீங்க சுக்கிரஹோரை நேரத்துல உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு நெய் தீபம் ஒன்று ஏத்திட்டு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். அதற்கு அடுத்தது மாதவிடாய் காலத்துல பெண்கள் இருக்கிறீங்க அப்படின்னா பூஜை அறையை மட்டும் தவிர்த்துட்டு வழிபாடுகளை தவிர்த்து விட்டுட்டு நீங்க வந்துட்டு உங்க ஹால்லையோ இல்ல பெட்ரூம்லயோ உட்கார்ந்து கொண்டு உங்க கட்டை விரலுக்கு கீழ் இருக்கக்கூடிய சுக்கரை மேட்டுல, அதாவது இடது கையில தாங்க எழுதணும், இடது கையில் இருக்கக்கூடிய கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய சுக்கர மேட்டுல அந்த மணி அட்ராக்ஷன் சிம்பிளை வந்து நீங்க வரைஞ்சுக்கணும். இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த சுவிட்ச் வேர்டு இருந்துச்சு பாத்தீங்களா, squirrel bring gold clouds windfall, இதை வந்து நீங்க ஒரு அன்ரூல் பேப்பர்ல 45 முறை நீங்க எழுதினாலும் பரவாயில்ல, இல்ல 45 முறை சொல்றீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, இரண்டுமே செய்தாலும் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இதற்கு வந்து ஒரு வேற மதத்தினர் நீங்க ட்ரை பண்றீங்க அப்படின்னா அந்த பூஜை அறையில செய்யக்கூடிய வழிபாட்டை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க ஹாலில் உட்கார்ந்து இதை தாராளமாக செய்யலாம். நீங்கள் நினைத்த பணம் உடனடியாக உங்க கையில் வந்து இருக்கும். கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுற அளவுக்கு உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த சுவிட்ச் வேர்டு money அட்ராக்ஷன் சிம்பிள் நாளைய தினத்தில் வரக்கூடிய சுக்கிர ஓரை நேரத்துல நாம செய்யணும். உங்களுக்கு நான் சுக்கிர ஓரை நேரம்ங்கிறது 3 நேரம் கொடுத்துட்டேன். இந்த 3 நேரத்துல நீங்க எந்த நேரத்தை வேண்டும்னாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். எல்லாமே கை மேல பலன் தரக்கூடிய நேரம் தான். காலையில உங்களுக்கு செய்யறீங்க அப்படின்னாலும் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தரும். நாங்க வேலைக்கு போறோம், காலையில எங்களுக்கு டைம் இருக்காது, நாங்க பொறுமையா ஈவினிங் வந்து செஞ்சுக்கிறோம் அப்படின்னா இரவு நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்துல நீங்க தாராளமாக இதை செய்யலாம். நிச்சயம் நீங்கள் கேட்ட பணம் உங்களுக்கு கிடைத்தே தீரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.